Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ராசி பலன்கள் மற்றும் பரிகாரங்களை தெரிந்து கொள்ள Aanmiga Ula சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று தன லாபங்கள் உண்டு. பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். நீண்ட நாளாக இருக்கக்கூடிய வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகள் உண்டு. சந்திரன் இன்று பாக்கியத்தில் இருப்பதனால் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். இன்று பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களை பார்க்கலாம். குருவாரமாக இருப்பின் இன்று அன்னதானங்கள் செய்வது நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், ரோகிணி மிருக சீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. பசுமாடுகளுக்கு உணவளிப்பது நல்லது. வியாழக்கிழமையாக இருப்பதனால் இன்று நீங்கள் மௌனம் சாதித்து இன்றைய நாளில் ஒரு மணி நேரம் குரு ஹோரையில் மௌன விரதம் இருந்தால் இன்று பெண்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாக இருக்கும். 10ஆம் இடத்திற்கு வருகை தரக்கூடிய சனி பகவான் அலுவலகத்தில் வேலை பலுவை அதிகரிப்பார். இன்று உங்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மனதில் நிம்மதியான நாளாக அமைகிறது. 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்படையும். வியாழக்கிழமையாக இருப்பதனால் தட்சிணாமூர்த்தியை வணங்கலாம். இன்று குரு பகவானுக்கு தீபமேற்றி கொண்டக்கடலை தானம் செய்வது உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களை பார்க்கலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும். கடகராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கடகராசி அன்பர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகள் உண்டு. இருசக்கர வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது, பழுது பார்ப்பது இது சம்பந்தப்பட்ட செலவுகள் இன்று சென்று மன சஞ்சலத்தை ஏற்படுத்தும். ஆகவே இன்று முக்கியமான செலவுகளை தவிர்ப்பது நல்லது. கடகராசி நேயர்கள் இன்று ஆலயத்திற்கு அரிசி தானம் செய்யலாம். சிம்மராசி நேயர்கள், ராசிநாதன் சூரியன் விருச்சிகத்தில் சஞ்சாரம் செய்வது வாஸ்து சம்பந்தப்பட்ட தோஷங்கள் நிவர்த்தி செய்வதும் மற்றும் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கும் இந்த நாள் ஏற்றது. பூமிநாதரை பிரார்த்தனை செய்து அல்லது வாராகி அம்மனை வழிபாடு செய்ய இன்று உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். கார்த்திகை மாதத்தினுடைய வியாழக்கிழமையாக இருப்பதனால் குபேரனினுடைய வழிபாடுகள் சிறந்தது. பிரச்சனைகள் தீருவதற்கும் கடன் தொல்லைகள் தீருவதற்கும் இன்று லக்ஷ்மி குபேர பூஜை செய்யலாம். கன்னிராசி நேயர்கள், இன்று புதிய கடன் முயற்சிகள், புதிய வியாபார முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் வெற்றியை தரும். மனதில் இருக்கக்கூடிய குறைகளும் தீரும். இன்று மாலை நேரத்தில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் எண்ணிய காரியங்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியும் மற்றும் குடும்பத்தில் சந்தோஷமும் நிலவ குலதெய்வ பிரார்த்தனையை செய்யலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று மாலையில் நற்செய்திகள் காத்திருக்கிறது.
விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று வண்டி வாகனங்கள் வாங்குவது மாற்றுவதில் சற்று பிரச்சனைகள் இருக்கலாம். ஆகவே இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் தலையிடாமல் இருப்பது சிறப்பு. குருவாரமாக இருப்பதனால் பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்வோம். தனுசு ராசி நேயர்கள், சந்திரனின் உங்கள் ராசியில் இருப்பது மனதிற்கு அமைதியை தரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். 12ஆம் இடத்தில் சூரியனும் மற்றும் செவ்வாய் புதன் சேர்க்கை தூக்கமின்மையை கொடுக்கலாம். மூலம் பூராடம் நட்சத்திரக்காரர்கள் இன்று விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்ய மனசாந்தி ஏற்படும். குடும்பத்தில் ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் மகர ராசி நேயர்களுக்கு வெற்றி பொருந்திய நாளாக அமைகிறது. குடும்ப பாரங்கள் தீரக்கூடிய நாளாகவும் இருக்கும். இன்று காலை வேளையில் நீங்கள் எண்ணிய காரியங்கள் நிறைவேற குரு பகவானினுடைய அனுகிரகத்தோடு நாளை தொடங்கலாம். இன்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவுக்கு தீபம் ஏற்றுவது சிறப்பு. கும்பராசி நேயர்கள், இன்று குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சின்ன சின்ன மனக்குறைகள் வந்து போகலாம். விரயத்தில் சனி பகவான் இருப்பதனால் சற்று விரயங்கள் ஏற்படுவதற்கும் மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இன்று வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்து மற்றும் அன்னதானங்கள் செய்வதனால் மனதில் இருக்கக்கூடிய குறைகள் குறையும். மீனராசி அன்பர்கள், கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு சுமூகமான உறவுகள் ஏற்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவில் நல்ல ஒரு தீர்வை காணலாம். பிள்ளைகளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மனக்குழப்பங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும். இன்று காலை வேளையில் நற்செய்திகளும் உண்டு. இன்று மனபாரங்கள் தீருவதற்கு உங்கள் நண்பர்களிடத்தில் மனக்குறைகளை பகிர்ந்து கொள்ளலாம். இன்று சகோதர சகோதரிகளை நீங்கள் பார்க்காமல் இருப்பது நல்லது. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.